எரிக்கப்பட்டது ஜெயக்குமாரா டம்மியா? சுற்றியடிக்கும் வழக்கு மர்மம். ரகசிய விசாரணையில் போலீஸ். இடுப்பு பெல்ட்டின் கிளிப் எங்கே? புயலை கிளப்பும் புது சந்தேகம். காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் பல்வேறு மர்மங்களும் புதிர்களும் புயலாய் சுற்றியடிக்கிறது. ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டாரா? கரிக்கட்டையாய் கிடந்தது ஜெயக்குமாரின் உடல்தானா என்று போலீஸ் இந்த நிமிடம் வரை உறுதிப்படுத்தவில்லை. மே 2ஆம் தேதியன்று மாலை தன் காரில் கிளம்பிய ஜெயக்குமார் நேராக திசையன் விளை சென்றவர் பின்பு அங்கிருந்து மன்னார்புரம் விளக்கு பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்குள்ள பெட்ரோல் பங்கில் தனது காருக்கு டீசல் போட்டிருக்கிறார். இவரும் அவரது காரில் சிலர் இருந்ததும் சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது. பின்பு அங்கிருந்து 2 முதல் 3 கிலோமீட்டர் தொலைவு சென்றவர் வலதுபுறம் திரும்பி அணைக்கரை போயிருக்கிறார். அங்கிருந்து உருமன்குளம் சென்று தொடர்ந்து பெட்டைக்குளம் சென்றவர் நவ்வலடி அருகில் உள்ள கொட்டம் போயிருக்கிறார். இந்த குட்டம் ஜெயக்குமார் வசிக்கும் கரைசுத்து புதூரில் இருந்து 5 கிலோமீட்டர் தான் தொலைவில் இருக்கிறது. பின்பு அங்கிருந்து தோப்பு விளை சென்றபோது இரவு 9 மணிக்கு மேலாகி இருக்கிறது. அதன் பின்னர் திசையன் விளையில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டிற்கு போயிருக்கிறார் ஜெயக்குமார். 5 மணிக்கு மேல் ஏன் இப்படி 45 கிலோமீட்டர் தொலைவு இரவு வெகு நேரம் சுற்ற வேண்டிய அவசியம் என்ன? காரில் சென்றவர்கள் யார் என்பதையும் விசாரணையை கிளப்பியுள்ள தனிப்படை ஜெயக்குமார் சென்றது வழியோரத்தில் உள்ள வீடுகள், பள்ளிகள் மற்றும் சர்ச்சுகளில் உள்ள சிசிடிவியில் பதிவான காட்சிகளையும் கைப்பற்றியுள்ளனர். ஜெயக்குமார் இரவு 10:30 மணிக்கு மேல் சூப்பர் மார்க்கெட்டிலிருந்து ஊர் திரும்பிய போதுதான் சம்பவமே நடந்துள்ளது. ஜெயக்குமாருக்கு வரவேண்டியதை விட கொடுக்க வேண்டிய கடன் அதிகமாகி இருக்கிறதா? இந்த நெருக்கடிகளுடன் யாரோ ஒருவர் தொகுதி சீட் பெறுவதற்காக சி அளவு மதிப்புள்ள தொகையை ஜெயக்குமாரிடம் கொடுத்திருக்கிறாராம். ஆனால் அவரால் சீட்டு வாங்க முடியாமல் போனதால் அதற்கான தொகையை அவர் திரும்ப கேட்க கொடுக்க முடியாத அளவு நெருக்கடி. அதுபோக பிற கடன் நெருக்கடிகளும் சேர மன உளைச்சல், கடன் நெருக்கடிகளால் திணறி இருக்கிறார் ஜெயக்குமார் என்கிறார் ஏரியா புள்ளி ஒருவர். இந்த சூழலில்தான் எரிந்த நிலையில் ஜெயக்குமாரின் அடையாளம் தெரியாத உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. உடலின் அருகே கிடந்த ஜெயக்குமாரின் வாக்காளர் அடையாள அட்டை, கிரெடிட் கார்டுகளை கொண்டுதான் கொல்லப்பட்டவர் ஜெயக்குமார் என்று போலீஸ் சொன்னாலும் அதனை அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை. மீள முடியாத நெருக்கடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் தனக்கு வரவேண்டிய தொகைகளை கேட்டால் மிரட்டல், உயிருக்கு அச்சுறுத்தல் விடுகிறார்கள். அவர்களால் தனது உயிருக்கு ஆபத்து என்று இப்படி ஒரு மரண வாக்குமூல கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தற்கொலையோ அல்லது கொலை செய்யப்பட்டதாகவோ நம்பக்கூடிய வகையில் இப்படி ஒரு எரிப்பு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கலாம். அதற்காக வேறு ஒருவரின் பாடியை பயன்படுத்தி இருக்கலாம். திசையன் விளை பக்கமுள்ள ஆத்தங்கரை பள்ளிவாசல் ஏரியாவில் மனநலம் குன்றியவர்கள் சிலரின் நடமாட்டம் உண்டு. சில வேளைகளில் அனாதை பிணமும் கிடப்பது உண்டு. சம்பவத்திற்காக இந்த வகையில் ஒரு பாடியை செட் செய்துவிட்டு வந்து ஜெயக்குமாரின் உடைகளை அணிவித்து கல்லில் மேல் வைத்து வயர்களால் கட்டி அடையாளம் தெரியாத வகையில் எரித்திருக்கலாம். அது ஜெயக்குமாரின் உடல்தான் என்பதை பார்ப்பவர்கள் அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக உடலின் அருகில் ஜெயக்குமாரின் வாக்காளர் அடையாள அட்டை, கிரெடிட் மற்றும் ATM கார்டுகளை போட்டிருக்கலாம். அப்படியான ஒரு சந்தேகம் எங்களுக்கு உண்டு என்றும் சொல்கிற அந்த புலனாய்வு அதிகாரி, இப்படி செய்து உலகை நம்ப வைத்துவிட்டு வெளிநாடு போய்விடலாம், சில காலம் நிம்மதியாக இருக்கலாம், கடன் தொல்லையும் இருக்காது என்ற திட்டத்தில் இப்படி ஒரு டிராமா நடந்திருக்கலாம் என்ற கோணத்திலும் ரகசிய விசாரணை போகிறதா. அடுத்து ஜெயக்குமார் அன்றைய தினம் வீட்டை விட்டு வெளியே சென்றபோது சூப்பர் மார்க்கெட்டிற்கு வந்தபோது உள்ள படம் காக்கி பேண்டுடன் வெள்ளை சட்டையை இன் பண்ணியிருந்தார். காலில் ஷூ, இடுப்பில் பெல்ட் அணிந்திருக்கிறார். ஆனால் எரிந்து கிடந்த உடலில் காலில் ஷூ எரிந்த நிலையில் காணப்பட்டாலும் அவர் அணிந்திருந்த பெல்ட் முற்றிலும் எரிந்து அந்த பெல்ட் மாட்டுகிற ஸ்டீலினாலான கிளிப் எரிய வாய்ப்பில்லை. நிச்சயம் சம்பவ இடத்தில் அது கிடந்திருக்கும். இரண்டு பிரிவு தடயவியல் துறையின் எக்ஸ்பர்ட்டுகள் சம்பவ இடத்தை ஆராய்ந்து அலசிய போதும் கூட இடுப்பு பெல்ட்டின் கிளிப் கிடைக்கவில்லை என்பது கனத்த சந்தேகம். இதனால்தான் கிடந்தது ஜெயக்குமாரின் பாடியா டம்மி பாடியா என்ற சந்தேகம் எங்களுக்கு உண்டு என்கிறார்கள். அதே வேளையில் ஜெயக்குமாரின் குடும்பத்தார்களும் அந்த உடல் ஜெயக்குமாரின் உடலா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதற்கு விடை காணும் பொருட்டே ஜெயக்குமாரின் மகன் கருத்தையா ஜெப்ரினுக்கு DNA பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளது. புனே அனுப்பப்பட்டுள்ள சாம்பிள்களின் ஆய்வறிக்கையின் முடிவு வந்தால்தான் அசல் பாடியா டம்மி பாடியா என தெரிய வரும், புலனாய்வும் முடிவுக்கு வரும் என்கிறார் அந்த அதிகாரி. இதனிடையே பரப்பாடியில் உள்ள கம்பெனி ஒன்றில் அதிக அளவிலான தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். அங்கே தேர்தல் பரப்புரையின் போது அவர்களிடம் வாக்கு சேகரிப்பதற்காக கட்சியினர் வாகனத்தில் போயிருக்கிறார்கள். அது சமயம் அங்கே ஜெயக்குமார் இருந்திருக்கிறார். வாகனத்தில் வந்தவர்களிடம் ஜெயக்குமாரை கைகாட்டி அவர்தான் மாவட்ட தலைவர் என்று காட்டப்பட்டதா.
அங்குள்ளவர்கள் மூலமாக இந்த தகவலும் தனிப்படைக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதா. பரபரப்பாக எதிர்பார்க்கப்படுகிற DNA result புயலையும் பூகம்பத்தையும் கிளப்பலாம். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.